தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பிள்ளைகள் என்பது அம்பலமாகி விட்டது பிள்ளைகள் என்பது அம்பலமாகி விட்டது பிராமண கடப்பாரை கொண்டு திராவிட கோட்டையை இடிப்பேன் அந்த தம்பிக்கு நான் சொல்லுகிறேன் நீங்கள் வெளிப்படையாக வந்து விட்டீர்கள் பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது இவ்வளவு காலம் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம் நீங்கள் தமிழ் தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று இப்போதுதான் தெரிகிறது நீங்கள் இந்து தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று நீங்கள் இந்து தேசியம் கூட பேசவில்லை பிராமண தேசியம் பேசுகிறீர்கள் எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்று நடவடிக்கை இது எது தமிழ் தேசியம் பெரியாரை இழிவுபடுத்துவதும் பெரியாரின் அரசியலை தகர்ப்பதுமா தமிழ் தேசியம் ரெண்டு பேரு தங்களை தாங்களே அடையாளப்படுத்திக் கொண்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் ஒரு தம்பி இப்ப புதுசா கட்சியை தொடங்கிய தம்பி அவருக்கு ஒரே ஒரு அஜெண்டா தான் ஒரே கட்சி ஒரே அஜெண்டா அவருக்கு என்ன அப்படின்னா ஒரே அஜெண்டா தான் திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி நீங்கள் ஒரு தீய பற்றி எங்களுக்கு திமுக கவலை இல்லை பிரச்சனை கிடையாது நீங்க யார் என்பது தெரிந்து விட்டது நீங்கள் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் போராடுவதற்காக கட்சி தொடங்கவில்லை திமுகவை வீழ்த்த நினைக்கிற ஆர் நீங்கள் கட்சி தொடங்கி இருக்கிறீர்கள் அது அவங்க அஜெண்டா திமுக தன்னை தற்காத்துக் கொள்ள போராடும் அது வேறு திமுகவை அழிக்க முடிந்தால் அழித்துக் கொள்ளுங்கள் அதற்கு எங்களுக்கும் சம்பந்தமில்லை நாங்கள் ஒருபோதும் அதற்காக வாதாட வரமாட்டோம் மாட்டோம் எங்களுக்கு அதில் பிரச்சனை கிடையாது எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது அந்த கொள்கையை நாங்கள் உயர்த்தி பிடிப்பதற்கு எங்களுக்கு சில தோழமை சக்திகள் இந்த களத்திலே உண்டு நாங்கள் பேசுகிற அரசியலை திமுகவும் பேசுகிறது அதிலே உறுதியாக இருக்கிறது என்பதால் நாங்கள் அவர்களோடு கைகோர்த்து நிற்கிறோம் அவ்வளவுதான் நீ திமுகவை வீழ்த்துவதற்காக மட்டும் போராடவில்லை பெரியார் அம்பேத்கர் பேசிய அரசியலையும் சேர்த்து வீழ்த்துவதற்காக போராடி கொண்டிருக்கிறீர்கள் தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது பாஜகவின் பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது பிரபாகரன் பெயரை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை விடலாம் என்று கணக்கு போட வேண்டாம் இருக்கிறோம் தீக்காக்காரர்கள் பேசாமல் இருக்கலாம் திமுக மௌனித்து இருக்கலாம் திருமாவளவனால் அப்படி இருக்க முடியாது திமுகவும் திகவும் அமைதியாக இருக்கலாம் அதற்கு அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம் நாங்கள் உயர்த்தி பிடிக்கிற அரசியல் திராவிடம் என்கிற சமூக நீதி அரசியல் அது திமுகவுக்கு சொந்தமானது அல்ல அது திராவிடர் கழகத்திற்கு மட்டும் சொந்தமானது அல்ல எனது பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் முன்மொழிந்த அரசியல் ஆரியத்திற்கு எதிரான அரசியல் பார்ப்பனியத்திற்கு எதிரான அரசியல் புரட்சியாளர் அம்பேத்கர் உயர்த்தி பிடித்த அரசியல் என்ன கத்தி பேசிவிட்டால் அது விடுமா உறக்க பேசிவிட்டால் நியாயமாகிவிடுமா